அவங்க மென்டலா ஸ்ட்ராங்னா
அவ்வளோ சீக்கிரமா கவுக்க முடியாதுண்ணே, வேற ஒன்றும் இல்லைண்ணே. பெண்ணின் விழிகளுக்கு இவ்வளவு பலமா? பகைத்தேன் எனக்கு கனவு தேவதையை.
அடேங்கப்பா.
என்னென்னமோ பண்றான் ஐயா.
சரி okay, next.
Sir first row fourth one.
First ரோல ஃபோர்த் ஒன்.
ஆ பிரம்மன் எனக்காக எழுதி வைத்த தேவதையை தேடிக்கொண்டு தெருவெல்லாம் திரிந்து கொண்டேன். திடீரென ஒரு பள்ளத்தில் தடுக்கி விழுந்தேன். எழுந்து பார்த்தால் அவள் கன்னக்குழியின் சிரிப்பில் நான் தடுக்கி விழுந்து என் தேவதையை கண்டேன்.
என்ன ஒரு புத்திசாலித்தனம்.
ஆனா ஒண்ணு தெரிஞ்சிருச்சு, இன்னும் இந்த பிரம்மா, பேனா, ஆலமரம், அரச மர அரச மரத்தடி, ஆறு, இதுல இருந்து வெளியே வரதே கிடையாது.
பசங்க பாவம் சார், பசங்களுக்கு அப்டேட் பண்ணணும்னு ஆசை தான், பட் அவங்களால அப்டேட் பண்ணிக்க முடியல. அதே சர்க்கிள்லேயே சுத்துறாங்க சார்.
நீங்க அப்டேட் ஆகல, இன்னைக்கெல்லாம் எங்கேயோ இருக்காங்க.
சார் அது ஜென்சி சார், நம்ம நைன்டிஸ்லேயே இருந்து வளர்ந்துட்டோம் சார்.
சரி ஓகே, வேற. தலைவர் அங்க வெக்கப்பட்டு சொன்னா நீங்க வெக்கப்பட்டிருக்கீங்க.
ஏ பெண்ணே, உன் காந்த கண்களை முதல் முறை பார்க்கையில் என் மனதை தொலைத்தேன்.
கர்ம கர்மம் பாப்பாக்கிட்டு
மறுமுறை பார்க்கையில்
அந்த ஏ பெண்ணே ஓ பெண்ணே விட்டு வரவே மாட்டானுங்க.
காதலில் விழுந்தேன். நீயும் நானும் மெய் மறந்து காந்த கண்களால் பேசுகையில்
என்ன சொல்ற என்ன சொல்ற?
இந்த உலகையே மறந்தேன்.
ஒண்ணு வெக்கப்படுற மாதிரி நீ ரெண்டு வார்த்தை சொல்லுவேன்னு பார்த்தா நீ தான் வெக்கப்பட்டு ஆரம்பிச்சதுல இருந்து.
அப்ப நீ குத்துமதி பார்த்தா கேட்டியா? நானா தான் ஓடிட்டனா?
இல்லை, வந்ததுலேருந்து எல்லாருமே ரொம்ப அழகாக இருந்தாங்க. உண்மையிலே உண்மையை சொன்னால் எல்லாருக்கும் இல்லை யாரோ ஒருத்தருக்கு சொல்
ஒருத்தர் ஒருத்தர் எனக்கு தெரியும், நீ எல்லாத்துக்கும் விட்டு போடுன்னு தெரியும். ஒருத்தர்
முக்கியமாக அவங்களோட ட்ரெஸ்ஸிங்ஸ் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. அவங்க கண் ரொம்ப அழகாக இருக்குது. அவங்களோட காஸ்டியூம்ஸாக இருக்கட்டும், அவங்க காதில் வந்து அந்த இயரிங்ஸும் ரொம்ப அழகாக இருக்குது.
அந்த பொண்ணு விரிச்சு போடுங்கப்பா, அதுக்கு எங்க தெரியுது?
இல்லை தெரியுது, நான் அவங்க இயரிங்ஸ் கொஞ்சம் பெருசாக போட்டிருக்காங்க, ரொம்ப அழகாக இருக்குது. அவங்களுக்கு ஒரு சின்ன ரெண்டு லைன் மட்டும், உன் விழிகளில் நான் விழுந்தேன், என் விழிகளில் நீ விழுவாய் என்று ஏங்கினேன் ஏங்கினேன் விழுந்தாங்களா இல்லையான்றதை அவங்கள்ட்ட தானே கேட்கணும்.
எங்கேயோ பார்க்கிறாய், என்னென்ன சொல்கிறாய்.
அவாய்ட் பண்ணிருக்கலாம் டிஜே.
எனக்கு நிஜமாலே ஷை ஷையாக வந்துச்சு ஆக்சுவலி. Thanks.
சரி ஓகே, ஆ வேற.
சார் சென்டர் ஒன், அவங்களோட ஹேர் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. அவங்க உள்ளே என்ட்ரி ஆகும்போது அந்த இந்த இப்படி மாதிரி பண்ணாங்க, அது ஒரு மாதிரி வேவரியாக நல்லா இருந்துச்சு. ஸோ அதை வச்சு ஒன்று, கருமுகில் போல் திகழும் நிதனின் சிகைக்கு ஈடாகுமா பட்டுச்சரிகை. அதாவது உங்கள் ஹேரு உங்கள் ஹேரை விட அந்த பட்டோட நூல் குவாலிட்டி கம்மிங்கிற மாதிரி.
சார் எந்த சங்க காலத்து புலவரோ தெரியவில்லை. ஆ நல்லா இருக்கு, நல்லா இருக்கேடா.
இன்னொன்று இருக்குது sir. And for this black first one.
ஒரு அடுத்த ஆளுக்கு. ஆ இருக்கின்ற இடத்திலே இரண்டு பேரும் கவிதை சொல்லும் திறமை பெற்றவனா நான்.
நித்தம் உன் நினைவுகளுடன் வாழும் சித்தத்திற்கு தெரியுமா முத்தத்தின் மருத்துவம் என்னவென்று.
என்னது?
அவங்க வந்ததுலேருந்து நான் பார்த்துட்டு இருந்தேன். I have noticed her. அவங்க வந்துட்டு நான் பார்க்குறேன்னு ஐ ஐ I have அவங்க பார்க்குறாங்களா இல்லையான்னு தெரில, பட் அவங்க யோசிக்கிறாங்கன்னு I have noticed about that. ரூம்குள்ளே வந்தாங்க போனாங்க, அண்ட் அவங்க சிப்ளிங் அண்ட் அவங்க அம்மா இருந்தாங்க. நான் அப்போது நோட்டீஸ் பண்ணி பார்த்தேன். That's why அப்படின்னு.
தைரியம் தான் உனக்கு. ஓகே.